T20 உலகக்கோப்பை வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 9 முறை நடந்திருக்கு. அந்த 9 முறை நடந்த ஒவ்வொரு தொடரிலும் யார் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் நாயகன் விருதை பெற்றிருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. யார் யாரெல்லாம் தொடர் நாயகன் விருதை வாங்கியிருக்காங்க, அதிக அளவில் வாங்கியிருக்கக்கூடிய நபர் யார் என்ற முழு விவரத்தையும் நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ 2024க்கான ஆண்டுக்கான உலகக்கோப்பை பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்று 17 வருட கால தவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்கன்னு சொல்லலாம். ஸோ 17 வருடம் கழிச்சு நமக்கு உலகக்கோப்பை பெற்று தந்த நம்ம இந்திய அணிக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது இந்த தொடர் முழுவதும் சிறப்பாக செயல்பட்ட நமது பந்து வீச்சாளர் பூம் பூம் பூம்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் நாயகன் விருது கிடைச்சது. ஸோ இது போல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் T20 போட்டி 9 முறை நடந்திருக்கு. இந்த 9 முறையிலையும் முதலாவது முறையிலேருந்து இந்த 9வது முறை வரைக்கும் யார் யார் வந்து தொடர் நாயகன் விருது வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவலை பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஏன்னா இடையில ஒரு அதிர்ச்சியான சம்பவம் இருக்கு. நம்ம கிங் கோலி மிரட்டி இருக்காருங்க. ஸோ இந்த T20 world cup வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 9 முறை நடந்திருக்கு. இந்த 9 முறையில 2 முறை கோப்பைகளை வென்ற அணிகள் பார்த்தீங்கன்னா அது வெஸ்ட் இண்டீஸ் அணி முதலாவது இடத்துல இருக்கு, ரெண்டாவது இடத்துல இங்கிலாந்து இருக்கு, மூன்றாவது இடத்துல நம்ம இந்தியா இருக்கு. ஸோ இந்த 3 அணிகள் தான் இந்த T20 கப்போட பெரும் ஆதிக்கத்தை செலுத்திருக்காங்க சொல்லலாம். ஆளுக்கு 2 வச்சிருக்காங்க. ஸோ இவங்க அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு கோப்பை வச்சிருக்காங்க. ஸோ மொத்தமாக 9 கோப்பை. இந்த 9 கோப்பை தொடரில் பார்த்தீங்கன்னா முதல் கோப்பை 2007ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நடைபெற்றுச்சு. அந்த முதல் கோப்பையை நம்ம MS Dhoni தலைமையிலான இந்திய அணி, நம்ம தலை வந்து அந்த கோப்பையை வந்து வென்றாங்க. அதுதான் முதலாவது T20 world கப்புன்னு சொல்லலாம். ஸோ அந்த முதல் கோப்பையை வென்ற அந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி தான் நமக்கு இறுதி சுற்றுல வந்து நம்ம இறுதி அணியா வந்தாங்க. ஸோ அவங்க கூட நம்ம ஃபைட் பண்ணி தான் அந்த கோப்பையை வென்றோம். இது மாபெரும் வெற்றின்னு சொல்லலாம். ஸோ பாகிஸ்தான் கிட்ட ஜெயிச்சு நம்ம வாங்கின அந்த முதல் கப்பு அதுக்கு மதிப்பே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஓகே மாஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணியின் அதிரடி ஆட்டக்காரரான ஷாஹித் அப்ரிடி தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் நாயகன் விருதை வாங்கியிருக்காரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற T20 world கப்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரீஸ்ல ஸ்ரீலங்காவின் அதிரடி மன்னன் சொல்லலாம். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தில்சன், அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா தொடர் நாயகன் விருது கிடைச்சது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2010ல நடந்த T20 world கப்ல பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு கப்ல சிறப்பாக வந்து பேட்டிங் பண்ண தொடர் நாயகன் விருதை வென்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பீட்டர்சன். ஸோ 2012 ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற T20 world கப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய வீரரான அதிரடி ஆட்டக்காரர், நம்ம சிஎஸ்கேவோட அதிரடி ஆட்டக்காரர்னு சொல்லலாம். சென்னைக்கும் இவருக்கு பெரிய ரசிகர் இருக்காங்க. ஷேன் வாட்சன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்க தொடர் நாயகன் விருதை வந்து வென்றிருந்தாரு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2014, அதுக்கப்புறம் 2016 கண்டினியூவா அந்த வேர்ல்டு கப் T20 கேரியர்லேயே யாருமே பண்ணாத ஒரு ரெக்கார்டுன்னு சொல்லலாம். உலக அரங்கில் அதாவது வேர்ல்டு ரெக்கார்டு, அவ்வளோதான் மேட்ரு. நீங்க ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம கிங் கோலி தாங்க. ஸோ இந்த 2 4 வருடங்களா அவர் தான் T20 captain தொடர் நாயகன் விருதை வந்து தக்க வச்சிருந்தாரு சொல்லலாம். ஸோ கண்டினியூவா பார்த்தீங்கன்னா 2014லயும் 2016லயும் கிங் கோலி தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் நாயகன் விருதை வென்றிருந்தாரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 2021 நடந்த T20 world கப்ல பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவின் டேவிட் வார்னர், அதாவது டேவிட் வார்னர் நம்ம இந்தியாவில் தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இந்தியா கூட கொஞ்சம் நெருக்கமானவர். ஸோ டேவிட் வார்னர் தான் பார்த்தீங்கன்னா 2021ல அவர் வந்து உலக கோப்பையில தொடர் நாயகன் விருதை வந்து பெற்றாரு. ஸோ இதுக்கு அதாவது 2024க்கு முன்னதாக கடைசியாக நடைபெற்ற அந்த உலகக்கோப்பைன்னு பார்த்தீங்கன்னா அது இங்கிலாந்து டீமை சேர்ந்த நமது சென்னையின் செல்ல பிள்ளை அப்படின்னு கூட சொல்லியிருந்தோம். இப்போ வந்து அவரு வேற டீமுக்கு போயிட்டாரு. அப்படி இருந்தாலும் சாம் கரன் வந்து பார்த்தீங்கன்னா 2022ல் நடந்த உலகக்கோப்பை T20 கேரியர்ல தொடர் நாயகன் விருதை வந்து பெற்றிருந்தாரு. இதனாலதான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மாசா வந்து எல்லாருக்கும் எல்லா டீமுக்கும் தெரிய ஆரம்பிச்சுது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் கிங்ஸ்ல இருந்து கூட அவர் வெளியே போறதுக்கு சொல்லலாம். ஏன்னா அதிக காசு கொடுத்து அவரை வாங்கிட்டாங்க. ஸோ இது ஒரு பெரிய அவர் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சென்னை டீம்ல விளையாடுனதுக்கு அப்புறம் தான் அவரோட டீம்லேயே அவருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தலை தோனி அவரை சைன் பண்ணி விட்டாருன்னு சொல்லலாம். ஸோ இந்த T20 கேரியர்ல இந்த வேர்ல்டு கப்ல இது வரைக்கும் தொடர் நாயகனே வந்து பெறாத, அதாவது கோப்பையை வென்றும் தொடர் நாயகன் விருதை வந்து வாங்காத அணின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2 முறை உலக கோப்பையை வென்ற வெஸ்ட் இண்டீஸ் அணியில ஒருவர் கூட தொடர் நாயகன் விருதை வந்து வென்றதே இல்லைங்க. இதுதான் ஹைலைட்டான விஷயம். 2 முறை அவங்க வேர்ல்டு கப் வின் பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு முறை கூட பார்த்தீங்கன்னா அவங்க தொடர் நாயகன் விருதை வெல்லவே இல்லை. இதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம், நம்ம கிங் கோலியால தான் இது நமக்கு கிடைச்சதுன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா 2 முறை வேர்ல்டு கப்பு வின் பண்ண இந்திய அணி 3 முறை தொடர் நாயகன் விருதை வந்து வென்றிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ 3 முறை பார்த்தீங்கன்னா T20 கேரியர்ல தொடர் நாயகன் விருதை வந்து வென்றிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நம்ம அசால்ட்டா ஒரு 3 கப்பு இல்லை 4 கப்பு எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். எப்படியோ கொஞ்சம் ஜஸ்ட்ல மிஸ் ஆயிடுது. ஸோ நம்ம தலைவர் விராட்டே வந்து பார்த்தீங்கன்னா 2 முறை வந்து சீரீஸ் வின் பண்ணியிருக்காரு. ஆனா நம்மளால இறுதி போட்டியில வெல்ல முடியலன்றதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவுல யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ICCல தொடர் நாயகன் விருதை வந்து வேர்ல்டு கப்பில் வாங்கினாங்கன்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டா மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுன்னு சொன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா இதே போல பல தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு இது போல அற்புதமான தகவலா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.